அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். சேமியா அவல் வச்சு எல்லாரும் விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரே ஒரு கப்பு மட்டும் சேமியா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த சேமியா தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் முழு சேமியா எடுத்தீங்கன்னா சேமியாவை கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எங்ககிட்ட இந்த மாதிரி உடச்சே ரெடியாக இருக்குது. இப்போ இந்த சேமியாவில் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. சேமியாவை லேசாக அப்படியே கையை விட்டு கலந்து லைட்டாக மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சேமியாவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் சேமியாவெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த ஈரப்பதம் மட்டும்தான் இருக்குது. நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இட்லி பாத்திரத்தில் இட்லி பிளேட்டை வச்சு நம்ம இப்போ இதை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எனக்கு வந்து நான் எடுத்துக்கிற சேமியா இந்த மாதிரி சின்ன இட்லி பிளேட்டில் ஒரு நாலு தான் வரும். நீங்கள் வேணும்னா இதை லார்ஜ் ஸ்கேலில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு கொதி வந்துருச்சு. லேசாக அது கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த உள்ளே வச்சிடலாம். நான் இன்றைக்கி இட்லி பிளேட்டில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஸ்டீமர் பிளேட்டில் கூட நீங்கள் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெந்தால் போதும். ரொம்ப சேமியா வேக வேண்டாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். சேமியா அஞ்சு நிமிஷம் வேகிறதுக்குள்ளே இங்கே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பெருங்காயம் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ இந்த கலந்த இந்த மிக்சர் வந்து ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஃபைவ் மினிட்ஸில் சேமியா ரெடியாக இருக்கும். நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் இருக்குது. சேமியாவை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பாருங்கள், சேமியா இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ இந்த பிளேட் எடுத்து வெளியே வச்சிடலாம். வெந்த சேமியா கொஞ்சம் ஆறட்டும். சேமியா பிளேட்டு ஆறிடுத்து கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சேமியா இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வந்தால் போதும். இப்போ நம்ம கலந்து வச்ச இந்த மாவில் சேமியா எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். மாவு எல்லாத்தோட சேமியா கோட்டாய் வரணும், அந்த மாதிரி கலந்துக்கோங்க.
இப்போ இதில் நம்ம லேசாக மட்டும் தண்ணியை தெளிச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியை விட்டுறாமல் இந்த மாதிரி தெளித்து தெளித்து அந்த மாவு எல்லா சேமியாவோடவும் பைண்ட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுப்போம். எல்லாத்தையும் கலந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து ரெடியாக வச்சுருக்கோம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா ஹீட்டாக எடுத்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லாஸ்ட் வரைக்கும் நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சேமியாவை ரெண்டு பேட்சஸாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சேமியாவை அப்படியே உதுத்து விட்டுக்கிற மாதிரி எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சஸாக போட்டுக்கிறேன். வேணும்னா நீங்கள் பெரிய கடாயில் ஒரே பேட்சாக கூட நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரெடியாகட்டும். லேசாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க, ரெடியாகட்டும். ஓசையெல்லாம் அடங்கி சேமியா ரெடியாக எடுத்து லைட் ப்ரௌனிஷ் கலரில் வந்திருக்கு பாருங்க. எடுத்து வெளியே வச்சிடலாம். இந்த மாதிரி புதுவிதமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு செட்டை நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இதே மாதிரி அடுத்த செட்டையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவது பேட்சையும் ரெடி பண்ணியாச்சு, எடுத்து வச்சிடலாம். சேமியாவை ரெண்டு பேட்சஸாக போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ அதிலே பாருங்க, ரெண்டு ஸ்பூன் வந்து அவல். நீங்கள் எந்த அவல்னாலும் எடுத்துக்கலாம். அவல் பாருங்க, ஜஸ்ட் ஒரே செகண்ட் தான் பொரிஞ்சாச்சு. அவளையும் எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். அவல் நல்லா பொரிஞ்சாச்சு, எடுத்து வெளியே வச்சிருவோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். டக்குன்னு நம்ம வந்தோடனே இதை கொடுத்துடலாம். ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவலை பொரிச்சு எடுத்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையும் ஜஸ்ட் ஒரு நிமிஷத்தில் பொரிஞ்சாச்சு. அதையும் வந்து நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேமியாவை பொரிச்செடுக்கிற டைம் தான். மீதி எல்லாமே டக்கு டக்குன்னு அந்த சூடான எண்ணெயிலே சட்டுன்னு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அதே எண்ணெயிலே ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. வேர்க்கடலையும் பொரியட்டும். வேர்க்கடலையும் பொரிஞ்சாச்சு. அதையும் நம்ம எடுத்து வெளியே வச்சுருவோம். எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடான எண்ணெயிலே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இங்கே மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம். நம்ம வரிசையாக ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சேமியா அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம வறுத்து வச்ச அவல், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாத்தையும் நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம தேவைப்பட்டால் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேமியாவுக்கு மட்டும்தான் மாவோடு சேர்த்து உப்பு போட்டிருந்தோம். இப்போ நம்ம வறுத்த இந்த அவல், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இது எல்லாத்துக்கும் கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக நம்ம இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கிறோம். இதோட கூடவே வாசனைக்காக மறுபடியும் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காய வாசனையோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட கூடவே லாஸ்ட்டாக ஒரு கால் ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் ஆல்ரெடி போட்டிருக்கோம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் ஒரு கோட்டிங்காக எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு different type of mixture recipe தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து சேமியாவை வச்சு இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு அருமையான ஸ்நாக் மிக்சர் ரெசிபி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ரொம்பவே எளிமையாக அட் the same time ரொம்பவே சுவையாக ஆரோக்கியமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். அவல், சேமியா, வேர்க்கடலை, பொட்டுக்கடலையை வச்சு எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.